வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்பில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இன்னைக்கு டேட்ல எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஜிவிஎஸ்ல இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்பும் நூறு சதவீதம் இலவச வேலை வாய்ப்பு தான். கடந்த பதினாறு வருஷமா வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக இருக்கிற வேலை வாய்ப்பு தகவல் மையம். கால் பண்ணோன்னா உங்களுக்கு உங்க கைபேசிக்கே மொபைல் நம்பர் அனுப்பிச்சிருவாங்க வாட்ஸ்அப்பில். உடனே கூப்பிட்டு பேசிட்டு ரெண்டே நாளில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். இது நம்மளோட மொபைல் ஆப்லேயும் இருக்கு. இப்போ நான் சொல்ற கம்பெனி எல்லாம் மொபைல் ஆப்லேயும் இருக்கும். அதுலேயும் பார்த்துட்டு உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். வாங்க, வேலை வாய்ப்புல டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு டேட்ல எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக நானூற்றி ஆறு நிறுவனங்கள்ல இன்னைக்கு டேட்ல வேலை வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த நிறுவனங்கள்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்கு, என்னென்ன சம்பளத்தில் இருக்குங்கிறத இதுல இப்போ நம்ம பார்க்கலாம். முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ். இந்த நிறுவனத்துல டிரைவர் எல்எம்வி கேட்குறாங்க. அருள்புரத்துல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து ஹோம் ஸ்பன் இண்டஸ்ட்ரீஸ்ல அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. சிக்கனா காலேஜ் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து நிறைய பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வேணுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. முத்து ஃபுட்ஸ்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு சந்திராபுரத்துல. அடுத்து இந்தியன் டெக்ஸ்டைல், இந்த நிறுவனத்துல டிரைவர் ஹெவி கேட்குறாங்க. மங்களம் பகுதியில தங்குற இடத்தோட இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். அடுத்து ஃபேக்ஸ் அப்பேரல் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. தங்குற இடத்தோட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளம். அடுத்து ட்ரூ மேன் ஃபேஷன் ஃப்ரெஷர் கேட்குறாங்க. நியூ திருப்பூர்ல தங்குற இடத்தோட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ட்ரூ மேன் ஃபேஷன்லயே அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜும் இருக்கு, குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, எல்லாமே தங்குற இடத்தோட இருக்கு. அடுத்து கேரிஸ் இன்டர்நேஷனல் சொல்லி ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் நல்லூர் பகுதி காங்கி ரோடு முப்பத்தி ஆறாயிரம் ரூபா சம்பளம். அடுத்து S fashion production incharge Anna colony இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். Red stone knitwear production manager Kongunagari கோயில் கிட்ட முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். Smart fit garments junior merchandiser இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ல தோட்ட வேலைக்கு இருக்குது. குடும்பத்தோட தங்கி ஒர்க் பண்ற மாதிரி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தங்கி வேலை செய்யலாம். A one Tex process security male கேட்குறாங்க, பதினெட்டாயிரம் சம்பளம். Creative life style quality controller கேட்குறாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இப்போ நம்ம சொல்றதெல்லாம் புத்தம் புதிய வேலை வாய்ப்புல தான். கெல்ட்ரோ எக்ஸ்போர்ட் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. ஊத்துக்குளி ரோடு கூலிவாளையம் நாலு ரோட்ல இருக்குது. அடுத்து G B export fabric follow up கேட்குறாங்க, கொங்குநேரி கோயில் கிட்ட. Greenway textile accountant female கேட்குறாங்க. Sudarshan Impex data entry female கேட்குறாங்க. ராதிகா ஹோம்ல வீட்டு வேலைக்கு இருக்குது. லக்ஷன்யா கார்மெண்ட்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலைக்கு இருக்குது. ஆர்பிகே அப்பேரல்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்குது.
ரத்னா இம்பெக்ஸ்ல சாம்பிள் இன்சார்ஜ் இருக்குது, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்குது. மங்கள் எக்ஸ்போர்ட்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்குது, Miller bus stop. Data entry female இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி மேல் இருக்குது. இது பிஎன் ரோடு மில்லர் பஸ் ஸ்டாப்ல. திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்கு. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் உடனடி வேலை, அதுவும் முற்றிலும் இலவசமாக. நம்மளோட மொபைல் ஆப்போட லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். அப்படி இல்லைனாலும் கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் ஜிவிஎஸ் ஜாப்ஸ்னு கொடுத்தீங்கன்னா போதும், நம்ம மொபைல் ஆப் வந்துடும். நான் இப்ப சொன்ன நானூத்தி ஆறு நிறுவனத்தோட வேலை வாய்ப்பும் அதுல நீங்க டீட்டெயிலா பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னும் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு உங்க ஊர்லயே கிடைக்கும். நம்ம மொபைல் ஆப் ஓப்பன் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.